நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை காப்பாற்றுகிறதா உச்சநீதிமன்றம்? விசாரணை அறிக்கையை வெளியிட மறுப்பது ஏன்? ஜனாதிபதிக்கு சிபிஐ எழுதிய அதிரடி கடிதம். டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்த uashwant varma வீட்டில் திடீர் தீ விபத்து ஏற்பட்ட போது அவர் பதுக்கி வைத்திருந்த 100 கோடி ரூபாயில் 15 கோடி ரூபாய் எரிந்து சாம்பலாகின. அதன் பிறகு இவ்வளவு கருப்பு பணத்தை அவர் பதுக்கி வைத்திருந்தது நாடெங்கிலும் பெரும் பேசுபொருளானது. அதையடுத்து அவரை டெல்லி உயர்நீதிமன்றத்திலிருந்து அலகாபாத் உயர்நீதிமன்றத்திற்கு உச்ச நீதிமன்ற நீதிபதி மாற்றினார். ஆனால் இப்படி கையும் களவுமாக அவர் பிடிபட்ட போதும் அவர் மீது காவல்துறை எந்த ஒரு எஃப்ஐஆரும் பதிவு செய்யவில்லை. காரணம், நீதிபதிகள் எப்படிப்பட்ட தவறு செய்தாலும் கைது செய்யக்கூடாது என்கிற சட்டம் உள்ளதாம். அதையடுத்து பிரதமர் modi ஜனாதிபதி திரௌபதி முர்முவிடத்திலிருந்து எதிர்ப்புகள் எழுந்ததை அடுத்து 3 நீதிபதி குழுவை நியமித்து uashwant வர்மாவிடம் விசாரணை நடத்துமாறு அப்போதைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கன்னா உத்தரவிட்டிருந்தார். என்றாலும் அவரிடத்தில் நடத்தப்பட்ட விசாரணை அறிக்கையை இப்போது வரை உச்ச நீதிமன்றம் வெளியிடவில்லை. இதன் காரணமாகவே இதன் பின்னணியை உச்ச நீதிமன்றம் மூடி மறைக்கிறது. அதனால் இதுபோன்ற புல்லுருவிகளை நீதித்துறையில் வைத்திருப்பது தவறான முன்னுதாரணம் ஆகிவிடும் என்று விரைவில் இந்த விஷயத்தை லோக்சபாவிற்கு கொண்டு வந்து அவருக்கு எதிரான வாக்கெடுப்புகள் நடத்தி நீதிபதி பதவியிலிருந்தே தூக்குவதற்கு பிரதமர் modi திட்டமிட்டுள்ளார். ஆனால் uashwant வர்மாவோ காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளை நாடி உள்ளாராம். பாஜக அரசு எனக்கு எதிராக உள்ளது, அதனால் எனக்கு ஆதரவாக வாக்களித்து என்னை காப்பாற்றுங்கள் என்று அவர்களிடம் கேட்டுக்கொண்டு வருகிறாராம். இதன் காரணமாகவே அவரை ராஜினாமா செய்யுமாறு பல சட்ட வல்லுநர்கள் கூறிய போதும் அதற்கு மறுப்பு தெரிவித்து என்னை நீதித்துறையிலிருந்து யாரும் வெளியேற்ற முடியாது, மக்களவையில் எனக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றினாலும் நான் வெற்றி பெற்று காட்டுவேன் என்று அவர் கூறியுள்ளாராம். uashwant வர்மாவின் இந்த திமிர் பேச்சு காரணமாக தற்போது சிபிஐ ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் எழுதியுள்ளது. அதில் uashwant varma தனது பதவியை ராஜினாமா செய்தால் மட்டுமே நாங்கள் அவரிடத்தில் விசாரணை நடத்த முடியும். ஆனால் அவர் அப்படி எந்த முடிவையும் எடுப்பதாக தெரியவில்லை. அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் தனக்கான ஆதரவை பெருக்கி வருகிறார். அது மட்டுமின்றி அவருடன் நடத்தப்பட்ட அறிக்கையை உச்ச நீதிமன்றம் வெளியிட வேண்டும். இதுபோன்ற தவறான நபர்களை பாதுகாப்பது நீதித்துறைக்கு செய்யும் துரோகமாகும். மேலும் 100 கோடி ரூபாய் கருப்பு பணத்தை பதுக்கி வைத்திருந்த டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதியை உச்சநீதிமன்றம் காப்பாற்றியுள்ளது என்றும் மக்கள் மத்தியில் அவப்பெயர் ஏற்படும், நீதித்துறை மீதான நம்பகத்தன்மை குறைந்துவிடும் என்று சிபிஐ சார்பில் ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கு ஒரு கடிதம் எழுதியுள்ளார்கள். அதனால் இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியிடமிருந்து uashwant வர்மாவிடம் நடத்தப்பட்ட விசாரணை குறித்த அறிக்கையை வெளியிடும் முயற்சியில் ஜனாதிபதி ஈடுபடுவார் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் உச்சநீதிமன்றமோ நீதிபதிகளின் பின்னணி ரகசியத்தை வெளியிடக்கூடாது என்று அதற்கு எதிர்கருத்து வெளியிட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அந்த வகையில் 100 கோடி ரூபாய் கருப்பு பணத்தை பதுக்கி வைத்திருந்த நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை உச்சநீதிமன்றமே காப்பாற்றும் முயற்சியில் ஈடுபட்டு வருவதாகவே தெரிகிறது. முக்கியமாக இதுபோன்ற தவறு செய்யும் நீதிபதிகளை மக்களவையில் வாக்கெடுப்பு நடத்தி பதவியை பறித்துவிட்டால் நீதிபதிகளையும் நீதிமன்றத்தையும் பொதுமக்கள் நம்பவே மாட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் நீதிமன்றத்துக்கு வருவதை கூட தவிர்த்து விடுவார்கள். அதனால் இந்த விவகாரத்தை இத்தோடு முடித்துக் கொள்ள வேண்டும். இதை பெருசுபடுத்தினால் மிகப்பெரிய சட்ட சிக்கல் உருவாகும் என்று உச்சநீதிமன்றம் ஜனாதிபதிக்கும் பிரதமர் மோடிக்கும் ஒரு கோரிக்கை வைத்திருப்பதாக டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது. என்றாலும் uashwant varma விவகாரத்தில் மிகப்பெரிய நடவடிக்கை பாயும். அதற்காகவே ஜனாதிபதியும் பிரதமரும் தீவிர முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாக டெல்லி வட்டார தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விவகாரத்தில் அடுத்தடுத்து என்னென்ன திருப்பங்கள் நடைபெறப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். தனி கட்சி விவகாரம். சிங்கப்பூருக்கு ரகசிய பயணம் சென்றாரா annamalai? சோசியல் மீடியாவில் வெளியான அவதூறு செய்தி. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai nahinar nagenthihran தலைவரான பிறகு பல முக்கிய நிகழ்ச்சிகளுக்கு அழைக்கப்படாமல் ஓரங்கட்டப்பட்டு வருகிறார். இதன் காரணமாகவே annamalaiயின் ஆதரவாளர்கள் கொந்தளிப்பில் இருக்கிறார்கள். கடந்த 4 ஆண்டுகளாக பாஜகவை 18% வாக்கு வங்கி உள்ள ஒரு கட்சியாக வளர்த்தவருக்கு நீங்கள் கொடுக்கும் மரியாதை இதுதானா என்று நயினாரை நோக்கி கேள்வி எழுப்பி வருகிறார்கள். annamalai போன்ற தலைவர்கள் முக்கிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டால் அது பாஜகவுக்குத்தான் பெருமை. அவர் பேசும் கருத்துக்கள் பெரிய அளவில் வைரலாகி மக்களை போய் சேரும். அதனால் தன்னை முன்னிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக annamalaiயை இருட்டடிப்பு செய்வது பாஜகவை பின்னோக்கி இழுத்துச் செல்லும் செயலாகும் என்று annamalaiயின் ஆதரவாளர்கள் கொந்தளித்து வருகிறார்கள். என்றாலும் நயினார் நாகேந்திரனை பொறுத்தவரை annamalai தான் ஏறும் மேடையில் ஏறினால் அவர் தனது பேச்சாலே தொண்டர்களை வசியப்படுத்தி விடுவார். அதன் பிறகு தனது பேச்சை கேட்பதற்கு ஆளே இருக்காது. annamalai மேடையிலிருந்து வெளியேறிவிட்டால் மொத்த தொண்டர்களும் வெளியேறி விடுவார்கள். அதனால் தான் பங்கேற்கும் நிகழ்ச்சிகளில் அவரும் கலந்து கொண்டால் நமக்குதான் ஆபத்து என்பதற்காகவே முக்கிய நிகழ்ச்சிகளுக்கு annamalaiக்கு nahinar nagenthihran அழைப்பு விடுப்பதில்லை. இந்த நேரத்தில் annamalai குறித்து பலதரப்பட்ட வதந்திகள் பரவி கொண்டு வருகின்றன. ஏற்கனவே annamalai தேசிய பாஜகவில் முக்கிய பொறுப்புக்கு வரப்போவதாகவும் மாநிலங்களவை எம்பியாகி மத்திய அமைச்சராக போவதாகவும் பலதரப்பட்ட செய்திகள் வெளியாகி வந்தன. இந்த நிலையில் தற்போது annamalai வருகிற டிசம்பர் மாதம் தனி கட்சி ஆரம்பிக்கப் போவதாக ஒரு செய்தி வேகமாக பரவி வருகிறது. குறிப்பாக சோசியல் மீடியாவில் செயல்பட்டு வரும் annamalai ஆர்மிக்கு எதிராக nahinar nagenthihran செயல்பட தொடங்கியிருக்கிறார். annamalaiயின் ஆதரவாளர்கள் வார் ரூம் செயல்பாடுகளை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் சமீபத்தில் அவர் ஒரு எச்சரிக்கை செய்தி வெளியிட்டிருந்தார். இது annamalai ஆர்மிக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியது. இதன் காரணமாகவே nahinar nagenthihran மட்டுமின்றி எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான கருத்துக்களையும் வெளியிட்டு அதிர்ச்சி கொடுத்தார்கள். இந்த நேரத்தில் தான் பாஜகவை வளர்த்தெடுத்த ஒரு தலைவருக்கு மரியாதை கொடுக்க தெரியவில்லை, இவர் எடப்பாடியை காப்பாற்ற துடிக்கிறார் என்று annamalai ஆதரவாளர்கள் சோசியல் மீடியாவில் கருத்து பதிவிட்டு வருகிறார்கள். இப்படியான நிலையில் கடந்த சில தினங்களாகவே வருகிற டிசம்பர் மாதத்தில் annamalai தனி கட்சி தொடங்கப் போவதாக ஒரு வதந்தி வேகமாக பரவி வருகிறது.
சமீபத்தில் annamalai சிங்கப்பூர் சென்றிருந்தார். தான் மட்டுமின்றி தனது குடும்பத்தோடு அவர் சென்றார். என்றாலும் கூட இப்படி தான் சிங்கப்பூர் செல்வதை அவர் டெல்லி மேலிடத்துக்கு தெரிவிக்கவில்லை. அங்குள்ள சில தனது ஆதரவாளர்களுடன் கலந்து பேசி புதிய கட்சி தொடங்குவது குறித்து annamalai ஆலோசனை நடத்திவிட்டு வந்திருக்கிறார். அதன் காரணமாகவே தற்போது பாஜகவில் இடம்பெற்றுள்ள annamalaiயின் ஆதரவாளர்கள் அவர் தனி கட்சி தொடங்கியதும் இங்கிருந்து வெளியேறி அவரது புதிய கட்சியில் இணைந்து விடுவார்கள். இப்படி annamalaiக்காக பிரச்சாரம் செய்வதற்கும் அவரது கருத்துக்களை மக்களிடத்தில் கொண்டு சேர்ப்பதற்கும் annamalai ஆர்மி பெரிய அளவில் தயாராகி கொண்டிருப்பதாக தற்போது பாஜகவில் உள்ள சிலர் டெல்லி மேலிடத்தில் உள்ள சில தலைவர்களுக்கு ஒரு தகவலை கொடுத்துள்ளார்களாம். என்றாலும் இது குறித்து annamalai எந்த ஒரு செய்தியும் வெளியிடவில்லை. கடந்த 4 ஆண்டுகளாக பாஜகவின் வளர்ச்சிக்காக இரவு பகலாக உழைத்ததால் தற்போது அவர் தனது குடும்பத்தாருடன் நேரத்தை ஒதுக்கி வருகிறார். அதன் காரணமாகவே அவர்களுடன் சிங்கப்பூருக்கு சென்றுள்ளார். இதில் எந்தவித அரசியலும் இல்லை. ஆனால் நயினார் நாகேந்திரனின் ஆதரவாளர்கள் annamalai பற்றி அவதூறு பரப்ப வேண்டும் என்பதற்காகவே இதுபோன்ற செய்திகளை தாங்கள் பரப்புவதோடு டெல்லி மேலிடத்திற்கும் தெரியப்படுத்தி annamalai மீது அதிருப்தியை ஏற்படுத்தும் முயற்சியில் ஈடுபடுகிறார்கள். ஆனால் annamalai எப்பொழுதுமே பாஜகவில் தான் இருக்க போகிறார். தனி கட்சி ஆரம்பிப்பது போன்ற எந்த ஒரு எண்ணமும் அவரிடத்தில் இல்லை. பாஜகவின் தொண்டராகவே எப்போதும் இருப்பேன் என்று அவரே சொன்னது போன்றுதான் அவரது எதிர்கால அரசியலும் இருக்க போகிறது. அதனால் annamalaiயின் இமேஜை கெடுக்க வேண்டும், அவரை பற்றி டெல்லி மேலிடத்திற்கு தப்பான அபிப்பிராயத்தை உருவாக்க வேண்டும் என்று nahinar nagenthihran தரப்பினர் பரப்பும் இதுபோன்ற தகவல்களை யாரும் நம்ப வேண்டாம் என்று annamalaiயின் ஆதரவாளர்கள் சில செய்திகளை சோசியல் மீடியாவில் வைரலாக்கி வருகிறார்கள். அந்த வகையில் தற்போது பாஜகவில் annamalai ஆதரவாளர்களுக்கும் nahinar nagenthihran ஆதரவாளர்களுக்கும் இடையே கருத்து மோதல் ஏற்பட்டுள்ளது.
விஜய் படத்தை ஓடவிடாமல் தடுக்க திட்டம் போடும் உதயநிதி. தற்போது தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கியுள்ள நடிகர் விஜய்க்கு எதிராக பெரிய அளவில் தீவிரமான அரசியலை செய்து வருகிறார் உதயநிதி ஸ்டாலின். குறிப்பாக திமுகவுக்கு வரவேண்டிய வழக்கமான கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகளை தன் பக்கம் திருப்பி விடுவாரோ என்ற அச்சத்தில் அவர் இருந்து வருகிறார். இந்த நிலையில் தற்போது விஜய் நடித்திருக்கும் ஜனநாயகன் படம் தற்போதைய அரசியலை பேசும் படமாக உள்ளதால் அதில் ஊழல் அரசியல் கட்சி தலைவர்களை கடுமையாக தாக்குவது போன்ற காட்சிகள் இடம்பெற்றுள்ளதாம். இதன் காரணமாகவே இந்த படத்தை நேரடியாக தடுத்து நிறுத்தாமல் திரைமறைவில் டார்ச்சர் கொடுத்து ஓடவிடாமல் செய்துவிட வேண்டும் என்று உதயநிதி ஸ்டாலின் தீவிரமான திட்டங்களை தீட்டி வருகிறார். அதன் காரணமாகவே தற்போது அமலாக்கத்துறையின் பிடியில் சிக்கியிருக்கும் தனது பினாமியான ஆகாஷ் பாஸ்கரன் சிவகார்த்திகேயன் நடிப்பில் தயாரித்துள்ள பராசக்தி படத்தையும் விஜய் படம் வெளியாகும் அதே நாளில் வெளியிட திட்டமிட்டு வருகிறார். குறிப்பாக தற்போது தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான தியேட்டர்கள் எல்லாம் தங்களது கைவசம் உள்ளதால் பெருவாரியான மல்டிபிளக்ஸ் தியேட்டர்களை சிவகார்த்திகேயனின் பராசக்தி படத்திற்கு கைப்பற்றிவிட்டு குறைவான தியேட்டர்களை மட்டுமே விஜய் படத்திற்கு கொடுக்க வேண்டும் என்று திட்டமிட்டுள்ளாராம் உதயநிதி. இதன் காரணமாகவே விஜயின் ஜனநாயகன் படக்குழு இப்போதே கலவரம் அடைந்திருக்கிறது. அது மட்டுமின்றி இந்த படத்தில் ஊழல் ஆட்சி, குடும்ப ஆட்சி குறித்த வசனங்கள் இடம்பெற்று திமுகவை நேரடியாக அட்டாக் செய்வது போல் இருந்தால் அந்த காட்சிகளுக்கு கத்திரி போட்டு விடுமாறு தங்களது ஆதரவு சென்சார் போர்டு அதிகாரிகளுக்கு இப்போதே திமுக சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாம்.
அதாவது விஜயின் ஜனநாயகன் படத்திற்கு திமுக நேரடியாகவும் திரைமறைவிலும் ஏகப்பட்ட குடைச்சல் கொடுப்பதற்கு தற்போதே தயாராகி வருகிறார்கள்.